இன்றைக்கி ஒரு பயனுள்ள க்ளீனிங் டிப்பு தான் பார்க்க போகிறோம். உங்கள் டாய்லெட் வந்து ரொம்ப கரையாக இருக்குதா, ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கிறீங்களா, கவலையை விடுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். இதை வச்சு நம்ம வந்து ஒரு அருமையான ஒரு லிக்விட் செஞ்சு உங்கள் டாய்லெட் அப்படியே பளபளன்னு ஆக்கக்கூடிய டிப்பு தான் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ வீடியோவில் போகலாமா? Welcome back. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உடம்பு ஆரோக்கியமாக நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி நானும் இங்கே நல்லபடியாக இருக்கிறேன். மொதல் டிப்பு நம்ம இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீனிங் டிப்புள்ள போகலாம். நம்மளுக்கு இயற்கையாக வந்து நம்ம வந்து கை தொடப்போம். அப்போ வந்து நம்ம நைட்டியில் நம்ம போடுற ட்ரெஸ்ஸுலேயே அப்படியே தொடச்சி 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 அந்த தொடக்கி கிட்டால வந்து நம்மளுக்கு அப்படியே கருப்பாக போயிடும். எல்லாருக்குமே இது இருக்கும். கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ஊக்கு எடுத்துக்கிறோங்க. எடுத்து ஒரு டவலில் மாட்டி நீங்கள் ஒன்று அந்த நைட்டிலேயோ இல்லை போடுற ட்ரெஸ்லேயோ மாட்டி விட்டுக்கரலாம். ஓகே, மாட்டி விட்டு தொடச்சிக்கிறலாம். இல்லையா ஏதாவது நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுற இடத்துக்கிட்டால இதை என்ன செய்யுங்க, மாட்டி விட்டுக்கிறோங்க. உங்கள் கிச்சனில் உள்ளதை நம்ம வந்து இப்படி கையை கையை தொடச்சி தொடச்சி இருக்கும். அப்போ நீங்கள் இதை மாட்டி விட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த உங்கள் ட்ரெஸ்ஸு உங்களுக்கு வீணாக போகாது. இந்த பழக்கத்துக்கு அந்த துணியை துடைக்கிற பழக்கத்துக்கு உங்களுக்கு வந்துடுச்சுன்னா நம்ம வந்து கையை வந்து ட்ரெஸ்ஸில் துடைக்கிறத தவிர்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க கிளீனிங் டிப்புள்ள போகலாம். இப்போ ரெண்டாவது டிப்பு வந்து நம்ம கிளீனிங் பண்ணக்கூடிய பொருள்கள் வேணும் நம்மளுக்கு. பேக்கிங் சோடா, சோப்பு, அதாவது துணிக்கு போடுற சோப்பு, அப்புறம் வந்து எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் டிஷ்வாஷிங் லிக்விட் பீங்கான் கழுகக்கூடிய சோப்பு, அதுக்கப்புறம் உப்பு, சமையலுக்குள்ள உப்பு. இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய பொருள். அப்புறம் தண்ணி வேணும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு சோப்பை மட்டும் நீங்கள் வந்து நல்லா திருவிக்கிறணும். திருவியோ லேசாக சாப் பண்ணிக்கிறணும். சரியா? இதில் நம்மளுக்கு வந்து காப்பங்கு இருந்தால் போதும். பாதியும் போடலாம், காவும் போடலாம். உங்களுக்கு இந்த சோப்பு இல்லை அப்படின்னா துணிக்கு போடுற சோப்பு பவுட்ரு போட்டுக்கிறோங்க. ஓகேயா? என்கிட்ட சோப்பு இருக்குது. சோப்பு போட்டால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த டாய்லெட் வந்து கொஞ்சம் பளபளன்னு போகும். அவ்வளோதான். ஒரு காப்பங்க கட்டிங் பண்ணி அதை லேசாக கத்தியை வச்சும் லேசாக நீ லேசாக மெதுவாக அப்படியே இது பண்ணிங்கன்னா லைட்டாகவே உங்களுக்கு வரும். இது கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கேரட் திருவுறதில் வச்சு நீங்கள் திருவிக்கிறங்க. இது நல்லா இதுதான் நம்மளுக்கு இப்போ கரையணும். மற்ற பொருளெல்லாம் ஈஸியாக கரைஞ்சிரும். இது மட்டும் தான் நம்மளுக்கு கரையணும். இதை நல்லா போட்டு நல்லா கையில் நல்லா உளுத்தி விட்டுக்கிறோங்க. உளுத்தி விட்டுக்கிட்டு ஹாட் வாட்டர் ஊற்றுங்க. சுடு தண்ணி ஊற்றுங்க. இல்லைன்னா கொஞ்சம் நேரம் தண்ணியை ஊற்றி அடுப்பில் கொஞ்ச நேரம் வச்சு இது கரையை தொட்டிக்கு ஒரு 2 நிமிஷம் அதை அப்படியே கரையை தொட்டிக்கு இது பண்ணுங்கள். நான் இன்றைக்கி ஹாட் வாட்டர் ஊற்றுறேன். அதனால் கையில் வந்து நல்லாவே கரைக்கிறேன். எலுமிச்சம்பழத்தை கட்டிங் பண்ணிக்கிறோம். அது கரைஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். அது கொஞ்ச நேரம் ஊறி கிண்டி கரைச்சி விட்டாலே உங்களுக்கு கரைஞ்சிரும். இந்த ஹாட் வாட்டர் தான் ஊற்றிருக்கிறோம். இந்த பழத்தில் விதையே இல்லை. அதனால் நம்ம டைரெக்டாக ஒரு பழத்துடைய சாறை ஊற்றிக்கிடுவோம். இது மொத்தம் ஒரு 2 ஸ்பூனு அப்படி வரும். சரியா? இது 2 ஸ்பூனு, உப்பு 2 ஸ்பூனு, ஆப்பச்சோடா 2 ஸ்பூனு, டிஷ்வாஷிங் லிக்விடு 2 ஸ்பூனு, சோப்பு மட்டும்தான் காக்கட்டி. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஹாட் வாட்ரு சுடு தண்ணி 250 மில்லி வேணும். இப்போ நம்ம பேக்கிங் சோடா, ஆப்பச்சோடா 2 ஸ்பூன் போடுங்க. பெரிய ஸ்பூனு 2 ஸ்பூன் போடுங்க.
இல்லைன்னா குழம்பு கரண்டி சட்னி கரண்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் ஸ்பூன் கணக்காக பார்த்துக்கிறங்க. இப்போ உப்பு வந்து 2 ஸ்பூன் போடுங்க. உப்பு வந்து இது வந்து கல் உப்பு வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். தூள் உப்பும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மொத்தத்தில் நம்மளுக்கு நல்லா கரையணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டிஷ்வாஷிங் லிக்விட் 2 ஸ்பூன் போடுங்க. எல்லாமே 2 ஸ்பூன் கணக்கு. இந்த சோப்பு மட்டும்தான் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம போடணும். 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு இந்த சோப்பு கட்டியுடைய தூள் போடணும், அவ்வளோதான். இதை நல்லா கலந்துக்கிட்டு இன்னொரு அரை கப்பு தண்ணி ஊற்றுங்க. இப்போ நம்ம வந்து 200 மில்லி தண்ணி ஊற்றிருக்கிறோம். இன்னொரு 50 மில்லி தண்ணி ஹாட் வாட்டரே ஊற்றுங்க. ஊற்றி நல்லா அந்த சோப்பை கரைச்சிட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிற வேண்டியதுதான். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இது வந்து 4 தடவை கழுகுறதுக்கு உங்களுக்கு நல்லா போகும். இப்போ ரெகுலர் டாய்லெட் இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு 50 மில்லி ஊற்றினீங்கன்னா போதும். ரொம்ப கரையாக இருந்துச்சுன்னா இது ஃபுல்லாகவே நீங்கள் ஊற்றி கழுவணும். ஒரு தடவை தேய்ச்சி பாருங்கள், உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி தேயும். தண்ணி பாட்டில் மூடியோ ஒரு எண்ணெய் பாட்டில் மூடி தூக்கி போடுறதோ பாட்டில் என்ன இருந்தாலும் சரி எடுத்து வச்சுக்கிறோங்க. தண்ணி பாட்டிலாக இருந்தாலும் ஓகே. அதில் வந்து துவாரம் போட்டுக்கிற ஓட்டை போட்டுக்கிறோங்க. நான் வந்து ஒரு எண்ணெய் பாட்டில் வந்து யூஸ் பண்ணாமல் தான் கிடந்துச்சு. இதை வந்து இதில் ஒரு துவாரம் மட்டும் இருக்குது, அதை வச்சுக்கிறேன். எனக்கு இது போதும். ஓகே, இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் இந்த செஞ்சு வச்சுருக்கிற அந்த லிக்யூட்டை வந்து எல்லா இடத்துலையும் லேசாக இப்படியே தொளிச்சு விடுங்க. இப்போ இது வந்து ஒரு துவாரம் தான். ஓகே, நீங்கள் 3 ஓட்டை கூட போட்டுக்கலாம் பாட்டில் மூடியாக இருந்தால். எல்லாத்துலேயுமே தரை, கக்குசு, அப்புறம் வந்து சிங்கு எல்லா இடத்துலையும் போடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நீங்களே பாருங்கள், அவ்வளோ நல்லா பளபளன்னு இருக்கும். இது நான் மொத்தம் நான் வந்து 50 மில்லி அளவுக்கு நான் இந்த டாய்லெட்டுக்கு ஊற்றுறேன். இந்த டாய்லெட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4க்கு 6 அவ்வளோதான். ரொம்ப பெரிய டாய்லெட்லாம் கிடையாது, அதே நேரத்தில் சின்ன டாய்லெட்டும் கிடையாது. 4க்கு 6 தாராளமாக ஆனால் டாய்லெட்டு தான் இது. நீங்கள் உங்கள் சைஸை பொறுத்து உங்கள் அழுக்கை பொறுத்து இந்த லிக்விட் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகே, இது மொத்தம் நம்மளுக்கு 4 தடவைக்கு இந்த டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த லிக்விடு கரெக்டாக வரும். 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து தேய்ச்சி கழுவலாம். அந்த மாதிரி வாரம் வாரம் கூட நீங்கள் தேய்ச்சி கழுவலாம். அந்த மாதிரி தொளிச்சு விட்டு லேசாக தண்ணியும் லேசாக தொளிச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு தேய்க்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா மட்டை புருசு இல்லை நீங்கள் டாய்லெட்டை வச்சு நீங்கள் என்ன இதை வச்சு தேய்ப்பீங்களோ அதை வச்சு தேய்ச்சிக்கிறங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரஷ்ஷு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நான் அதை வச்சு தேய்க்கிறேன். இதுக்கு வந்து நம்ம கம்பி புருசுலாம் போட வேண்டிய ஸ்டீல் ப்ரஷ்லாம் போட வேண்டியதில்லை. ரொம்ப கரையாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் ஸ்டீல் ப்ரஷ்ஷை வச்சு லேசாக தேய்ச்சி விட்டுட்டு கழுவி விடுங்க. ஓகே, இப்போ இதுக்கும் நல்லா தரையை ஒரு தடவை தேய்ச்சிருக்கு. அதுக்கப்புறம் இதையும் தேய்ச்சிருங்க. இந்த ப்ரஷ்ஷு வந்து டாய்லெட்டு கழுவுற ப்ரஷ் வந்து நான் ஊரில் வாங்கினேன் ஒன்று, ஊரில் உள்ள வீட்டுக்கு வாங்கி வச்சுட்டு வந்தேன். அது வந்து வெறும் 45 ரூபா தான். அந்த மாதிரிலாம் வாங்கிக்கிறேங்க. இதெல்லாம் இல்லாமல் கஷ்டப்படாதீங்க. ஓகே, அப்புறம் சிங்கு கழுவுறதுக்கு நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு பீங்கான் கழுவுற ஸ்பாஞ்சு மாதிரி ஒன்று வேணும், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ரொம்ப ரஃப்பானது ஸ்டீல் ப்ரஷ் மாதிரிலாம் உள்ளது தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கோடு விழுந்துடும். அதை பார்த்துக்கிறணும். ஒரு ஒரு இதுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு மாதிரி நம்ம செஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய பொருள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். க்ளீனிங் பண்ணணும், அதே நேரத்தில் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறோம். நம்ம பொருள்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறணும், அது ரொம்ப அவசியம். ஓகே, இதெல்லாம் பீங்கான் கழுவுற ஸ்பாஞ்சு தான். ஒரு ஸ்பாஞ்சை எடுத்து டாய்லெட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிங்கு இதெல்லாம் நீங்கள் தேய்ச்சிக்கிறலாம். ஓகே, எல்லாத்தையுமே நம்ம வந்து ரொம்ப ரஃப்பான ப்ரஷ்ஷை வச்சு தேய்க்க முடியாது, அதை பார்த்துக்கிறங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ எல்லா இடமும் தேய்ச்சாச்சு. இப்போ வந்து இந்த தரையவும் இன்னும் ஒரு தடவை தேய்ச்சிட்டு இந்த தரையில் இந்த கதவு கிட்டாலேயே நம்ம வந்து லேசாக அந்த தண்ணியை தெளிச்சு விட்டு கதவையும் நம்ம லேசாக தேய்ச்சிக்கிருவோம். இந்த கதவு வந்து அலுமினிய கதவு, நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் உப்பு கரையெல்லாம் பிடிக்கலாம் பிடிக்காது. இப்போ இன்னொரு தடவை நம்ம அந்த கதவை தேய்ச்ச கையோட இந்த தரையவும் இன்னொரு தடவை தேய்ச்சிக்கிறோங்க. இப்போ 2 தடவை நம்ம தேய்ச்சிருக்கிறோம். ஒரே லிக்விட் தான். மொதல் தடவை தேய்ச்சிட்டு மற்ற இதை தேய்ச்சிட்டு வந்து இதை தேய்ச்சிருவோம். காலைல ஸ்லிப்பர் போட்டுக்கிறோங்க, திடீர்னு வழுக்குனாலும் வலிக்கிறோம், அதில் கவனமாக இருங்க. ஓகே, நம்ம சுத்தம் பண்ணுறோம், அதே நேரத்தில் நம்ம பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். ஓகே, ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுடைய டாய்லெட்டில் உள்ள கறை, உங்களோட டாய்லெட்டில் உள்ள அழுக்கு எல்லாமே அப்படி பல பல பலன்ட்டு உங்களுக்கு போயிடுவாங்க. நீங்களே கண்கூறாக பார்ப்பீங்க. ஓகே, இயற்கையாக இப்போ நம்ம வந்து உப்பு கரையாக இருக்கிற டாய்லெட்டை கழுவுவோம். கழுவி கொஞ்ச நேரத்தில் அப்படியே வெள்ளையாக பூத்து போயிடும். கழுவுற நம்மளுக்கு வந்து ரொம்ப சங்கட்டமாக இருக்கும், இவ்வளோ கஷ்டப்பட்டு தேய்ச்சி கழுவுனமே அப்படின்னு. இந்த மாதிரி உள்ள லிக்விட்டுகளை நான் பல மாதிரி போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு தடவைக்கு ஒரு இதை செஞ்சு பாருங்கள். ஓகே, இது 2 வாரத்துக்கு ஒரு தேய்ச்சாலே போதும். இல்லைன்னா வாரம் வாரம் கூட நீங்கள் இந்த லிக்விட்டை ஊற்றி நீங்கள் தேய்ச்சிக்கிறங்க. உங்களுக்கு எது வசதியோ அதுபடி செஞ்சுக்கிறங்க. ஓகே, மற்ற நேரத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, சாதாரண சோப்பு பவுடரை போட்டு டெய்லி கூட நீங்கள் கழுவி விட்டுறலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து உங்கள் டாய்லெட் நீங்கள் க்ளீன் பண்ணணும். இப்போ 5 பேர் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் டாய்லெட்டை நீங்கள் டெய்லி கழுவணும். 3 பேராக இருந்தால் 2 நாளைக்கு ஒரு தடவை கழுவணும். ஒரு ஆள் யூஸ் பண்ணீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை, 2 வாரத்துக்கு ஒரு தடவை கழுவுனா போதும். அந்த மாதிரி கல்குலேஷனில் நம்ம டாய்லெட்டு கழுவணும் அப்படின்னா நம்ம டாய்லெட் எப்போவுமே நல்லா பளபளன்னு இருக்கும். யார் வந்தாங்கன்னா கூட நம்ம ஓடி போய் டாய்லெட்டை சுத்தம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இதை இன்னொரு தடவை இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு கக்குசையும் தேய்ச்சிட்டு நீங்கள் வந்து தண்ணியை ப்ரெஷ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய டாய்லெட்டு க்ளீன் ஆயிடுச்சு. வெறும் 5 நிமிஷத்தில் நம்ம இந்த வேலைகளை செஞ்சாச்சு. லிக்விட் செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம், இது கழுவுறதுக்கு ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான். நம்மளுடைய டாய்லெட் க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள்.
ஈரமாக இருக்கிறத விட நல்லா காஞ்சி போனதோட இன்னும் பளபளன்னு இருந்துச்சு. நம்மளோட டைல்ஸு, கதவு, அந்த கக்கூசு, சீங்கு எல்லாமே எப்போதும் தேய்க்கிறத விட ரொம்ப வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு. அதுக்கு நம்ம வந்து நான் சோப்பு, அதாவது துணிக்கு போடுற சோப்பு போட்டிருக்குறோம். அதுதான் அந்த வித்தியாசத்தை வந்து தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம எல்லாம் வீட்டில் இருக்கிற பொருள் தானே. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, அப்படியே உங்களுக்கு இந்த இது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு அந்த வீடியோ லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பதில் சந்திக்கலாம். Bye, see you.